நீங்கள் பார்க்குறது என்னென்னா, கூகுள் my பிஸ்னஸில் வந்து நம்ம எப்படி நம்மளோட ரிவ்யூவை வாங்குறது. நிறைய பேர் என்கூட கேஸ் கேட்குற கொஸ்டின் என்னென்னா, சார் என் கஸ்டமர்கிட்ட இருந்து நான் எப்படி ரிவ்யூ வாங்குறது? நீங்கள் அவங்களே டைரெக்டாக போய் கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் சென்ட் பண்ணி ஒரு லிங்க்கை சென்ட் பண்ணி சார் எங்களோட ப்ராடக்ட் இல்லைன்னா என்னோடய சர்வீஸுக்கு நீங்கள் ரிவ்யூ கொடுங்க அப்படின்னு நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அதை எப்படி அனுப்புறதுன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இங்கே நைன் டாட்ஸ் இருக்கும். நீங்கள் கூகுள் my business create பண்ண இமெயில் ஐடியில் போய் இந்த நைன் டாட்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா பிஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு என்ன ஷோ ஆகும்னா கம்ப்ளீட் உங்களோட பிஸ்னஸோட ப்ரொஃபைல் இங்கே ஷோ ஆகும். இதில் வந்து ரீட் ரிவ்யூ இருக்கா, நீங்கள் இதை கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ண உடனே கெட் மோர் ரிவ்யூஸ்ன்னு இருக்கா, நீங்கள் இதை கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு அப்படியே நீங்கள் வாட்ஸ்அப் சென்ட் பண்ணலாம். இல்லைன்னா இந்த லிங்கை அப்படியே இதை கிளிக் பண்ணிங்கன்னா காப்பி ஆகிடும். காப்பி ஆகிட்டு நீங்கள் தாராளமாக அவங்களுக்கு அனுப்பலாம். ஸோ அனுப்பும்போது ஆட்டோமேட்டிக்காக ரிவ்யூ பேஜில் போய் நின்றும். ஸோ நான் உங்களுக்கு வந்து பேஸ்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஓகே, வந்துருச்சுங்களா? அவ்வளோதான். இங்கே ஸ்டார் கொடுத்து ஆல்ரெடி கொடுத்ததுனால இது இப்படி இருக்குது. நீங்கள் கொடுக்கலன்னா அவங்க ஸ்டார் கொடுத்து ஃபோட்டோஸ் ரிவ்யூஸ் எல்லாம் கொடுத்துக்கலாம். இது கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணுற எல்லாருமே தெரிஞ்சு வச்சுருக்கணும். உங்கள் பிஸ்னஸோட குவாலிட்டியை வந்து உங்கள் கஸ்டமர்கிட்ட ஃபீட்பேக்ஸாக எடுக்கிறதுக்கு இந்த லிங்க் யூஸ் ஆகும். சரிங்களா? Thank you.